இதுதான் வானவீதியிலே பவனி வந்த லைக்காவின் பரம்பரை இன்டர்நேஷனல் டாக்.
நாய்
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
கேளுங்க சார், கேளுங்க. கம்பெனியின் ஆரம்ப விலை ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய்.
எண்பது, நூறு, நூத்தி ஐம்பது,
இருநூறு ரூபாய்,
இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், டூ ஹண்ட்ரட் பிப்டி, இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
இருநூத்தி ஐம்பது,
முன்னூறு.
இந்தம்மா நாய்.
தெரியும்ப்பா, அது எப்படியும் வாங்கணும்.
முன்னூத்தி ஐம்பது,
Three hundred fifty, fifty, Yes, sorry.
three hundred and fifty.
நானூறு.
நானூறு ரூபாய், நானூறு ரூபாய்.
சார், என் பொண்ணு எப்படி அந்த நாயை விலைக்கு வாங்குறதா முடிவு பண்ணிருச்சுங்க.
வாங்கட்டுமே, போட்டா போட்டி தான். நானூத்தி ஐம்பது,
ஃபோர் ஹண்ட்ரட் பிப்டி.
அதைத்தான் சார் நான் வேணான்னு சொல்ல வந்தேன். நீங்க ஒரு பக்கம், என் பொண்ணு ஒரு பக்கம் நாய் விலையை ஏத்திக்கிட்டு போனா கடைசியில அது என் கையில கடிச்சிரும் போல இருக்கு.
நாய் கடிக்கத்தான் செய்யும்.
ஐநூறு.
ஐநூறா? ஐநூத்தி.
சார் நீங்க நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் விட்டுருங்க சார்.
சரி போங்க, நீங்களே வாங்கிங்க.
ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். இந்தாங்கம்மா.
நாய் விலையில ஆரம்பிச்சு குதிரை விலையில இல்ல போய் நிக்குது.
நீங்க நிறுத்த சொல்லலன்னா யானை விலை வரைக்கும் போயிருக்கு சார்.
பாத்தீங்களாப்பா எப்படி நாய்?
இது வரைக்கும் நாயை நான் பாத்திருக்கேன், இப்பதான் பாக்குறேன். நாயா இது சுத்த பேய், அஞ்சு நோட்டையில முழுங்கிக்கிட்டு இருக்குது கழுத. நல்ல பொண்ணம்மா நீ. சரி அது போட்டோம் சார். இதாங்க நம்ம பொண்ணு, பேரு நிம்மின்னு.
அப்படியா? வணக்கம். இவர் தான் mister Ambalam.
Ambalam.
Oil cotton rubber tea merchant from Singapore. My name is mister Bahadur Singh.
இருக்கட்டும், உங்க பேர் இருக்கட்டும். யாரு கேட்டா? இந்தாங்க, இது நம்ம விலாசம். அவசியம் நம்ம வீட்டுக்கு நீங்க வந்து போகணும்.
வராம இருப்போமா? உங்களை தான் ஏலக்கடையில புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சுக்கிட்டாரா? புரிஞ்சுக்கிட்டாரா? வாமா.
வாங்க கவனிச்சுக்கிறேன். பிரதர் பிரதர் பிரதர், டீக்கு வழி இல்ல, அதை கவனிப்பா. எங்க கமிஷன்? இந்தாங்க சார் உங்க கமிஷன்.
சரி, ஐம்பது ரூபாய்.
எல்லாம் வழக்கம் போலதான் கொடுத்துருக்கு. வழக்கம் போல. ஏயா, ஊர்ல பொறிக்கிட்டு தெரிஞ்ச நாயை கொண்டாந்து லைக்கான ஐடியா கொடுத்தா கேட்காம கொடுக்க நீ. ஐடியா சீக்கிரம் பாருங்க. என்ன என்ன என்ன? இந்த ஐயா
வீட்டு வாடகை பணத்துல பாதி வந்திருக்கு, மிச்சம் பாதி சீக்கிரம் வரட்டும்.
கழுகு மாதிரி கொத்திக்கிட்டு போறானப்பா.
என்னங்க இந்த பாவாடை எங்க போனா? என்னங்க
என்னம்மா?
எங்கடா உங்க ஐயா?
எஜமா எஜமா,
ஏண்டி இப்படி அலற?
அலற வேலை இல்லாம ஒரு நாயை போய் ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிருக்கீங்களே, இது என்ன அக்கிரமா? ஐநூறு ரூபாய கண்ணாடி போட்டு மாட்டி வச்சா கூட இன்னைக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கலாமே.
இதுக்கா இப்படி அலறுனா? அடி பைத்தியக்காரி, அந்த நாயினால நமக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மிச்சம்.
மிச்சமா?
ம், அத ஒரு பெரிய பணக்காரன் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்க இருந்தான். நான் குறுக்க விழுந்துல ஐநூறுக்கு குடிச்சேன்.
ஆமா மம்மி.
மம்மி அமல மம்மி. ஏண்டி மாமின்னு கூப்பிடப்படாது?
அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாதம்மா.
பாவாடை சும்மா இருக்க மாட்டேன். இந்தாடி, இனிமே அம்மி குழந்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த கழுத்து திருகி போடுவேன் தெரியும்.
திருகு திருகு குழம்பு வைக்கலாம்.
போன சும்மா இருங்க.
கோவிச்சுக்காதீங்க மம்மி, ரொம்ப வசதி நாய்.
அதனால இதை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடுறி.
ஏன் ஆனா என்னவா, பொண்ணை கட்டிட்டு வர்றதுக்கு முந்நூறு ரூபா தான் செலவு, இதுக்கு அதை விட இருநூறு ரூபா ஜாஸ்தி.
அப்ப இந்த நாயை வச்சுக்கிட்ட குடுத்தனம் பண்ணுங்க.
ஏம்மா இப்படி எல்லாம் கோவிச்சுக்கிறீங்க?
நான் அதுக்குத்தான் ஏழை கடையிலேயே சொன்னேன், நாய் வேண்டாம்மா, வீட்டுலதான் அம்மா இருக்காள திட்டுவான்னு. கேட்டா தானே.
நல்ல வேலை அதோட விட்டீங்களே, மேல விழுந்து பதறவான்னு சொல்லாம. போறேன் தங்கச்சி, பல்லு சுளிக்க போகுது. வெறும் ரசத்தை கூட அடுப்புல ஏத்தி இறக்க துப்பு இல்ல. நாளைக்கு ஒருத்தன் வீட்டுல போய் குடுத்தனம் பண்ணும்போது மாமி ஒரு பக்கம் நாத்தனம் ஒரு பக்கம் இடிப்பான்.
ஆமா இடிப்பா.
அப்போ நீங்க தான் கூட போகணும் சமையல் வேலைக்கு.
நான் ஏண்டி சமையல் வேலைக்கு போறேன்? அங்கதான் ஆயிரம் பேர் இருப்பாங்களாமே.
அப்ப மாப்பிளைய பார்த்தாச்சுன்னு சொல்லுங்க.
நேத்தே ஏழை கடையில பாத்துட்டேன்னு சொன்னனே.
அப்ப மாப்பிள்ளைகளை ஏற விடுறாங்கன்னு சொல்லுங்க.
அடச்சி பெனாதி, மாப்பிள்ளை ஏழை கடைக்கு வந்தாருன்னு சொன்னேன்.
என்னமோ ஏழை கடை சிநேகம், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
அம்மா, நான் இதை அப்பவே நினைச்சம்மா, அப்பவே நினைச்சேன்.
பைத்தியங்களா, நாளைக்கு மாப்பிள்ளை நேர்ல வர போறாரு, பார்த்து அசர போறீங்க ரெண்டு பேரும்.
ஆமா.
எந்த கோடீஸ்வரம் பெற்ற பிள்ளையோ.
வந்துட்டியா? ஏப்பா உனக்குத்தான் தூக்கம் வரல, தூங்குறவன் ஏன்டா கெடுக்கிற? மாசம் மாசம் கரெக்டா சம்பளம் வாங்குறவன் ஒழுங்கா கடமையை செய்ய மாட்டேங்கிறான். காலங்காத்தால வந்து கண்ணை புத்திரியப்பா. ஏப்பா சூரிய பாவானே, நேத்தா இப்படி வர்றியே, உனக்கு அனுப்பா இருக்காது? சொல்லுங்கிற வராதப்பா உனக்கு. இன்னைக்கு இருப்பு விடலாம். பணத்தையும் செல்வம்ங்கிறான், குழந்தையும் செல்வம்ங்கிறான். ஆனா இந்த அனாதை குழந்தைய கவனிக்கிறதுக்கு ஆளக்கான பணம் மட்டும் இப்படி அனாதையா கடந்தா விடுவானா மனுஷன்? இது திடீர் குடிச்ச?
நமஸ்காரப்பா.
நீங்க இப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு பெரிய சரித்திரம்ப்பா.
நீங்க வர்றவங்க வாழ்க்கையெல்லாம் சிறுகதையா இருக்கும், கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
சேர்ந்தாப்புல ரெண்டு தடவை எலெக்ஷன்ல நின்ன.
பாருங்க, பதவிய ஜனங்களா பார்த்து கொடுக்கணும். அத பணத்தை கொடுத்து வாங்க முயற்சி பண்ணா இந்த கதிதான்.
பாத்து வாடா. வர வர இந்த பிளாட்ஃபார்ம் பசங்களுக்கு கண்ணே தெரியறது இல்ல. மாடு மாறி மேல இருந்து விழுகுறான்.
நான் தான் மாடு, நீ மனுஷன் பார்த்து வரக்கூடாது.
என்னடா நாக்கு நீளுது?
என் நாக்கு ரப்பர் பாரு, அதான் நீளுது. போயா
சத்தம் போடா பிளாட்ஃபார்ம்.
பிளாட்பார்க் மேல நடந்துகிட்டு அதை பத்தியே கேரா பேசுறீங்க.
அம்மா, அம்மா, போமா, ஆனா திருவிழா கூட்டம் நீ வரவே மாட்டேன்ட்டேமா. நான் வந்து அங்க என்னென்ன பார்த்தேன் தெரியுமா?
நீ பார்த்தா நான் பார்த்த மாதிரி தான் பா.
அப்படியா? எங்க நாங்க என்னென்ன பார்த்தேன்னு இப்ப வரிசையா சொல்லு பாக்கலாம்.
என்னடா என்ன கேக்குற?
அம்மா நீ தான் சொன்னியே, நான் பார்த்தா நீ பார்த்த மாதிரின்னு.
போடா போகிறேன்.
அம்மா அம்மா அதெல்லாம் இருக்கு. எங்க இப்ப வந்து என் கையில என்ன இருக்குன்னு சொல்லு. என் கையில என்ன இருக்கு சொல்லு.
சொல்லட்டுமா? இங்க வாயே.
என்னம்மா?
இந்தா தம்பி, கையில என்னடா வச்சிருக்க?
அம்மா நீ என்னையே ஏமாத்த பாக்குறியே. நான் உன் வயித்துல பிறந்த பிள்ளை இல்லையா? எனக்கு எவ்வளவு இருக்கு?
சொல்ல மாட்டியா?
ஆ நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லுடா ஐயா.
வந்து கண்ணை கெட்டியா முடிக்க.
சரி,
ஆயத்தர
என்னது கண்ணை மூடு வாய திற. என்னடா இது?
அப்பதான் நான் சொல்லுவேன். சொன்னா கேளுமா.
ம் சரி.
கண்ணை முடிக்க. ஆ பாக்கப்படாதே.
இல்ல இல்ல இல்ல.
ஆயத்தர எங்க எங்க இன்னும் கொஞ்சம்
ஒரே இனிப்பா இருக்க. என்னடா தம்பி இது?
தெரியல, நீ சுடுவைய கருப்பட்டி பண்ணியாரா?
இல்லையா?
அதாம்மா இது. இதுக்கு பட்டணத்துல அல்வான்னு பேரு. ஆமா, பழத்துக்கு புது பேரு கொடுத்து ஏமாத்துறதா பட்டணத்து பெருமை. இந்தாம்மா, இதை வந்து நீ அப்பா கொடுத்துருமா. நான் போய் மாட்டுக்கு தவிடு வைக்க போறேன்.
என்ன இப்படி வந்து மேல விழுற? நான்சென்ஸ். கொஞ்சம் கூட மேல இல்லாம காட்டு மிராண்டித்தனமா இருக்கு, இருக்கு.
என்னடா இது? தம்பின்னு ஆசையோட வந்தவங்க இப்படிதான் நடந்துக்கிறதா?
மாமா தம்பி ஒண்ணு திட்டாதம்மா.
இதுதான் நீ படிச்சு படிப்பா?
என்ன ரெண்டு இங்கிலீஷ் படிக்க வச்சிருந்தீங்கன்னா படிச்சவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னா அது எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமா ஆமா, இந்த மாதிரி படிப்பெல்லாம் உனக்கு வேண்டாம் தம்பி.
அங்க சாமான் எல்லாம் இருக்கு, அதை எடுத்துட்டு வா போ. அவன் இப்ப என்ன சொல்லிட்டான்னு நினைச்சிட்டு நீ இப்படி எரிஞ்சு விழுகிற?
என்னது இது? இது பிளாட்ஃபாரம். பிளாட்ஃபாரம்னா
அதாவது எல்லாரும் நடந்து போற பாதை. இது இங்கிலீஷ் பேரப்பா, உனக்கு புரியாது, பேசாம இரு நீ.
தம்பி, என்னடா இந்த கருப்பு பொட்டி? போட்டோ பெட்டியை பாரு. படம் பிடிக்கிற பொட்டியா? எங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துல இருந்து ஒரு போட்டோ பிடிக்கணும் பிடிக்கணும் நீ ஏங்கி ஏங்கிக்கிட்டு இருந்த நல்ல வேலை பொட்டியை கொண்டு வந்துட்டேன். ஐயா, எங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு போட்டோ பிடிதான்.
ஏங்க நம்ம சிதம்பரமும் நிக்கட்டுமே.
பேசாம இருப்பாளா? இப்ப என்ன பாரு அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டு இருக்கீங்க? கை காட்டினா நான் என்ன பண்ணுவேன்?
கொஞ்சம் சிரிங்கப்பா.
என்னப்பா இது?
இல்ல துப்பாக்கியா வச்சிருக்க கையில அசையாம அப்படி இருங்கப்பா.
சொல்ல வேண்டாம். ஓகே சரியப்பா, நான் அப்படியே கிராமத்துல ஒரு ரவுண்டு பாத்துட்டு வர்றேன்.
தம்பி தம்பி, இந்த பிளேட்ஃபாரத்தை ஜாக்கிரதையா பார்த்து கூட்டி போ. ஊரு பூரா தண்ணியா கிடக்குது. இது பார்த்து ஆழம் தெரியாம காலை விட்டுற போகுது.
நான் நீச்சல் தெரியுப்பா, சமாளிச்சிருவேன் நானு.
பாத்து வாப்பா.
வரோம். ஏன் குட்டி கொஞ்சம் ஆடாம நில்லு.
ஏண்டா டேய்,
என்ன பிரதர் ஆரம்பமே டவுனுது.
மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
போச்சுடா. என்ன பிரதர்?
அது போகட்டும். ஆஹா, காலைல சலங்கைய கட்டி நாட்டி ஆடுற அந்த வயசுல ஏதாவது வெயில வேலை செய்யுது பாத்தியா?
ஆமா, உங்களை போல சில சோம்பேறி பசங்க ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் நாங்க தானே வேலை செய்யணும்.
ஏன் பட்டிக்காடு என்ன வாய் நீளுது? ஏதோ பாவம் படம் எடுக்கலாம் நினைச்சா.
படம் கிட்டம்னு பேசினேன் பொட்டிய பிச்சு போடுவேன் பிச்சு.
என்னப்பா ஆளக்கானா?
அஞ்சலா, உங்களை பார்த்தா சந்தையில பல்லுப்பிடி வைக்கிற பயலுங்க மாதிரி இல்லடி, திருவிழா கூட்டத்துல முடிச்ச.
ஏய் என்ன திமிர் பாத்தியா?
ஏய், வந்த வழியை பார்த்துட்டு மரியாதையா போங்க. இல்ல
இயற்கையை படம் பிடிக்கிறது எங்க உரிமை.
அப்படியா?
ஏந்திரி பிரதர், ஏந்திரி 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 ஏந்திரி. இரு பிரதர், இரு பிரதர்.
வயல்ல நடந்து போறது எங்க உரிமை.
என்ன சொன்ன?